பேசுறது நானு, கேட்கறது நீங்க. நான் உங்க தாரா. அன்னைக்கு ஒரு நாள் சாயந்தரம் மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கும்போது, சூடா ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க பிளான் பண்ணிட்டு காலிஃப்ளவர் பூ வாங்கிட்டு வந்து வீட்லயே நம்ம அத பொரிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னோட அண்ணாலாம் சேர்ந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்காக காலிஃப்ளவர், ரைஸ் ஃப்ளார், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். முதல்ல பண்ண வேண்டிய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, அந்த பூவ வந்து பெருசு பெருசா பிச்சு எடுத்துட்டு அத பாயில் பண்ணணும். பாயில் பண்ணும்போதே கொஞ்சம் உப்பு போட்டு பாயில் பண்ணா ஈஸியா பாயில் ஆகும். அதுல உப்பும் பிடிச்சிருக்கும். எத்தன பேருக்கு வீட்ல அவங்க பிரதர் அண்ட் சிஸ்டரோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட அண்ணாலாம் வீக்கெண்ட்ல தான் வீட்டுக்கே வருவாங்க. அப்பதான் ஏதாவது பண்ணி சாப்பிடுற மாதிரி இருக்கும். அன்னைக்கு நான் எந்த வேலையும் பார்க்கல. ஆனா என்னோட அண்ணா தான் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பொரிச்சு குடுக்குறது ரொம்ப பிடிக்கும். அது போக அவங்க நல்லா சமையல் பண்ணுவாங்க. சிக்கன், மட்டன், நான்வெஜ் எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. அத மாதிரி இந்த பொரிக்கிற விஷயத்துலயும் அவங்க சூப்பரா பண்ணுவாங்கன்றதுனால தான் அவங்க கிட்ட அந்த பொறுப்பு குடுத்துட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்க பூவ வந்து குட்டி குட்டியா பிச்சுக்கணும். அப்பனா அது நெறைய பேருக்கு பத்தும். குவான்டிட்டி நெறைய இருக்கும். சாப்பிடுறதுக்கும் வந்து நல்லாருக்கும். அதே மாதிரி நாங்க குட்டி குட்டியா பிச்சு எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு மசால் போட்டு வெரவணும். எப்போதுமே நாங்க அது மேல கோட்டிங் குடுக்க வேண்டிய மசாலாவ தனியாவே ரெடி பண்ணி வச்சிருப்போம். ஏன் அப்டின்னா, அப்பனா தான் வந்துட்டு இந்த மாவு வந்து எவ்ளோ போடணும் அப்படின்றதே தெரியும். ஆனா அன்னைக்கு வந்து நாங்க பூ மேலயே மாவெல்லாம் தூவி வந்துட்டு ரெடி பண்ணோம். வேற மாரி டேஸ்ட் இருக்கும்னு நெனச்சு, அதே மாதிரி அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. நீங்க தனியா வந்துட்டு எல்லா மாவையும் சேர்த்து ஒண்ணா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, ஒரு முட்டையும் சேர்த்து உடைச்சு ஊத்தி மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பூ மேலயும் நெறைய மசால் பிடிச்சிருக்கும். எப்போதும் ட்ரை பண்ற மெத்தட விட்டுட்டு இந்த மாரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த மாரி ட்ரை பண்ணி எல்லாருமே சாப்பிட்டோம். சூப்பரா இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு வந்துருந்துச்சு. எத்தன பேருக்கு வீட்ல இது மாரி பிரதர் சமைச்சு நீங்க சாப்பிடுறது பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.